YogaLakshmi Properties இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம இன்னும் ஒரு சூப்பரான பிளாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளாட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் வாசன் சிட்டியில் தான் இருக்குது. ஸோ இந்த பிளாட் வந்து 1500 சதுரடியில் ஒரு பிளாட் இருக்குது, 1800 சதுரடியில் ஒரு பிளாட் இருக்குது. ஸோ இந்த பிளாட் பார்த்தீங்கன்னா வாசன் சிட்டியில் இருக்குது. வாசன் சிட்டி எல்லாருக்கும் தெரியும், வயலூர் ரோட்டில் நம்ம ரெட்டை வாய்க்காலுக்கு அடுத்ததில் வரும். ஸோ இப்போ இந்த பிளாட்டும் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சொல்லுவாங்க, நம்ம வீடியோவை பார்த்துட்டு நீ எல்லாம் சொல்கிறீங்க சார், பட்டு ரேட்டே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் ரேட்டை சொல்லலாம்னு இருக்கேன். ரேட்டு வந்து 1750 ரூபா ஸ்கொயர் ஃபீட். ஸோ இந்த பிளாட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். பிளாட்டை பார்க்கணுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அவங்க கண்டிப்பாக காமிப்பாங்க. ஸோ இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருந்தாலும் நம்ம சேனலில் அதை ப்ரொமோட் பண்ணணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.